நமதபுதிவனமுடனே அமரவார ரணமுடனே அமரவார காந்தாசி மலைதெளியிலே காந்தாசி மலைதெளியிலே வந்தாரே வந்தாரே வந்தார் முத்தாரை வந்தார் முத்தாரை இலை மாட நமதெற்கு இலை மாட நமதெற்கு வந்தாரே மرمதியம் வந்தாரே மرمதியம் ஆனி கட்டார வந்தாரே ஆனி கட்டார வந்தார் முத்தாரை அப்பதும் குட்டுமாரன் அப்பதும் குட்டுமாரன் வந்தாரே சுந்தரே வாள் வந்தாரே சுந்தரே குறவளி தாசாரே குறவளி தாசாரே புக்கி வரும் வேளையிலே புக்கி வரும் வேளையிலே தன் மார்களையெல்லாம் காவர்களை காவத்துள்ள முதலமைக்காட்சி மின் படைத்து ிக்குடலை குடிமரத்தை சு ிய மண் ஆலயத்தில் நல்ல இளம ஆலயத்தில் இவர் சுப்பிரமணிபுரம் ஆனதிலே இசைக்குமன் ஆலயத்திலே இருளர் மக்கள் கொடுக்க வேண்டி பூசி வாங்கிக் கொண்டே சிறப்புடனே சுடலை மாடன் அம்மா இன்பமுடன்